தினமும் நாயன்மார்கள் குறித்து நம்மளுடைய சேனலிலே சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய தினம் பெருமிழலை குறும்ப நாயனார் புராணம். இந்த பெருமிழலை என்பது இந்த புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு அருகிலே இருக்கிற ஒரு ஊர். அருகிலே தேவமலை என்கிற ஊர் இருக்கிறது. இந்த நாயனார் குறும்ப இனத்தை சார்ந்தவர். அப்ப இவருடைய இயற்பெயர் கிடைக்காததனால் இவர் பிறந்த ஊரும் பிறந்த இனமுமே இந்த நாயனாருக்கு பேராக அமைந்திருக்கிறது. பெருமிழலையிலே பிறந்திருக்கிறார், குறும்பர் குலத்திலே பிறந்திருக்கிறார். அதனாலேயே பெருமிழலை குறும்ப நாயனார் என்று இந்த நாயன்மார் குறித்து திருத்தொண்டர் புராணமும் பேசுகிறது, திருத்தொண்டர் தொகையும் பேசுகிறது, திருத்தொண்டர் திருவந்தாதியும் பேசுகிறது, சேக்கிழார் பெருமானின் பெரிய புராணமும் பேசுகிறது. அந்த வகையிலே இறைவன் அருளாலே இன்றைய தினம் அவர் குறித்தும் சிந்திப்போம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான், சூதம் நெருங்கு குலை தெங்கு பலவும் பூகச்சூழ் புடைத்தாய் என்று இவர் குறித்து பேசுகிற பொழுது சேக்கிழார் பெருமான் துவங்குகிறார். சூதம் நெருங்கு குலை தெங்கு, அந்த ஊர் எப்படி இருக்கிறதா இந்த பெருமிழலை. சூதம் நெருங்கு ஒரே மாந்தோப்பு, பக்கத்துல குலை தெங்கு ஒரே தென்னந்தோப்பு, பலவும் இந்த இடத்துல பலாவும் நம்ம எழுது எடுத்துக்கொள்ள வேண்டும். சூதம் நெருங்கு குலை தெங்கு பலவும் பூகஞ்சூள் புடைத்தாய். எல்லா விதமான மரங்களும் மிக நெருக்க நெருக்கமாக அடர்த்தியாக இருக்குதான். எங்க? பெரு மிள மிழலையில. வீதிதோறும் நீற்றின் ஒளி வீச, அந்த காட்டை கடந்து அந்த ஊருக்குள்ள நுழைவோம் இல்லையா? எப்பயுமே ஒரு கிராமத்துல மாட்டு வண்டி பாதை இருக்கும், இல்லைன்னா தார் ரோடு இருக்கும். அந்த ரோடு போனோம்னா அந்த தூரத்துல இருந்து அந்த முத தெருவு தெரிஞ்சிடும் எல்லா ஊர்லேயும். அது எப்படி சேக்கிழார் பெருமான் வர்ணிக்கிறார்னா, வீதி தோறும் நீற்றின் ஒளி வீச, எல்லா வீதியிலையும் அந்த திருநீருடைய ஒளி வீசுதான், அவ்வளவு வெண்மையா இருக்குதான். வீதிதோறும் நீற்றின் ஒளி வீச மேவி விலங்கு பதி. இப்படியாகப்பட்ட ஒரு அந்த ஊர்ல நீதி வழுவா நெறியினராய், இந்த இவர் பிறந்த குலம் இருக்கு இல்லையா, குறும்ப இனம், அவர்கள் வந்து நீதி வழுவாமல் நெறியினராய் நிலவும் குடியால் நெடி நிலத்து, அந்த நிலத்திலேயே நீண்ட நாள் வாழ்றாங்க. மீதி விளங்கும் தொன்மையது மிழலை நாட்டு பெருமிழலை. அப்ப மிழலை நாட்டுக்குள்ளேயே ஒரு பெருமிழலை இருக்கிறது. இப்ப அண்ணா நகர்லயே மேற்கு கிழக்கு, முகப்பேர்லேயே மேற்கு கிழக்கு, தஞ்சையிலேயே கீழ்த்தஞ்சை மேல் தஞ்சை, கிழக்கு மேற்கு என்பது கூட இந்த மிழலை நாட்டுக்குள்ளேயே ஒரு பெரும் மிழலை இருக்கிறது. அப்ப அந்த ஊரை வர்ணிக்கிறார் சேக்கிழார் பெருமான். சூதம் நெருங்கு குலை தெங்கு பலவும் புகழ் சூழ் புடைத்தாய் வீதிதோறும் நீற்றின் ஒளி வீச மேவி விலங்கு பதி நீதி வலுவா நெறியினராய் நிலவும் குடியால் நெடி நிலத்து மீது விளங்கும் தொன்மையது மிழலை நாட்டு பெருமிழலை என்று சேக்கிழார் பெருமான் பேசுகிறார். அப்ப அந்த ஊர்ல அவ்வளவு நீதி தலைத்திருக்கிறது. அந்த நீதிமான்கள் இருக்கிற இடத்துல சிவம் வந்திருக்கிறது, சிவம் இருக்கிற இடத்துல நீதி தலைத்திருக்கிறது என்பதாக இங்கே பொருள் கொள்ள வேண்டும். அன்ன தொன்மை திருப்பதிக்கண் அதிபர் மிழலை குறும்பனார். அன்ன தொன்மை, அப்படிப்பட்ட தொன்மையான பழமையான திருப்பதிக்கண் அந்த ஊரிலே, எந்த ஊரிலே? பெருமிழலையிலே அதிபர் மிழலை குறும்பனார். அந்த ஊருக்கு தலைவராக இருக்கிறார். அப்ப அப்பயே அதிபருங்கிற வார்த்தையை உபயோகிச்சிருக்கிறாங்க பன்னிரெண்டாம் நூற்றாண்டிலே. அப்ப அதிபருங்கிற போது இவரை மன்னராகவோ குறுநில மன்னராகவோ சுட்டாமல் ஒரு அதிபர், அவருடைய நன்னடத்தையின் காரணமாக அந்த நாட்டு அரசன் அவருக்கு ஒரு கௌரவ பதவி, ஒரு மேயர் பதவி வழங்கியது போல் இந்த வார்த்தையை நாம் இங்கே எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்ன தொன்ப திருப்பதிக்கண் அதிபர் மிழலை குறும்பனார் சென்னி மதியம் வைத்தவர்தம். சென்னி மதியம் வைத்தவர்தம், சென்னி தலைமுடியிலே மதியம் நிலா பிறை வைத்தவர்தம் அடியார்க்கு ஆன செய்பணிகள். அந்த திருப்புரையை முடியத நிலை தெரித்த ஈ திருப்பாச சிவபெருமானுடைய அடிகளை வணங்கி வருகிற அடியார்களுக்கு ஆன செய்பணிகள். என்ன உடல் உழைப்பு, என்ன செய்ய முடியுமோ அதுதான் ஆன செய்பணிகள். இன்னவ.